மொச்ச பேரு, தட்டம் பேரு, காண பேரு, நவதானியா போட்டுனேன்.
ம். ஆ.
போறவங்க மூஞ்சி மூஞ்சி பார்ப்போம், யார் புதுசா வந்துட்டு வரான். ஆமா, சாயங்காலம் நாலு மணிக்கு வீட்டுல இருந்து வண்டி எடுத்தோம்னா இங்க வர ஏழு மணி ஆகும். இருபத்தி ஏழு வருஷம் ஆகும்.
இருபத்தி ஏழு வருஷமா பாத்துட்டு இருக்கீங்க. உங்க பேர் பாய்?
பேர் சிக்கந்தர்.
எத்தனை வருஷமா இந்த வியாபாரம் பாக்குறீங்க?
இருபத்தி ஏழு வருஷம் ஆகும்.
இருபத்தி ஏழு வருஷமா பாத்துட்டு இருக்கீங்க. முத முத வந்து வியாபாரம் ஆரம்பிக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கம் வந்து எப்போ வந்துச்சு? அதுக்கு முன்னாடி என்ன வேலை பார்த்தீங்க?
அது மூலம் வந்து மகாராஷ்டிரால வேலை பார்த்தேன்.
ஆ.
அப்பா மேலே வேலை பார்த்தேன்.
எங்க மகாராஷ்டிரால?
ஆமா,
மகாராஷ்டிரா போய் அப்பள கம்பெனி வேலை பார்த்துருக்கீங்க சின்ன பிள்ளையிலேயே.
ஆமா, சின்ன பிள்ளைல.
அப்புறம் கல்யாணத்துக்கு முன்னாடி இங்க வந்துட்டீங்க.
ஆமா, கல்யாணம் அதான் கல்யாணத்துக்கு முன்னாடி ஏழு வருஷத்துக்கு முன்னாடி வண்டி போட்டான். வண்டி போட்டு யாரும் பார்த்துருக்கேன்.
ஆ. ஆ.
இப்போ வந்து இங்கே வந்து பார்த்துருக்கேன்.
சரி, முத முத வண்டி போடணும் அப்படின்றதுக்கு ஒத்தாசையா இருந்தவங்க அல்லது உங்களுக்கு இந்த ஐடியா கொடுத்தவங்க யாரு?
ஐடியா கொடுத்தேன் அண்ணே.
உங்க அண்ணன். உங்க அண்ணன் இந்த வியாபாரம் தான் பாத்துட்டு இருந்தாரா?
ஆமா, இந்த தான் பார்க்குறேன்.
அதனால நீ வாப்பா நம்பி அப்படின்னு கூப்பிட்டுருக்காரு.
ஆமா
சரி, இப்போ வந்து சாயங்காலம் ஏழு மணிக்கு கடை வைக்கிறீங்க.
ஆமா, சாயங்காலம் நாலு மணிக்கு வீட்டுல இருந்து வண்டி எடுத்தோம்னா இங்க வர ஏழு மணி ஆகும்.
ஆஹ் அப்ப மூணு மணி நேரம் தள்ளிட்டே வரீங்க, ஊடல வியாபாரம் பார்த்துக்கிட்டே வரீங்க.
ஆமா, ஏன் பார்த்துருக்காங்க.
எத்தனை மணிக்கு வீட்டுக்கு போவீங்க?
நான் வீட்டு போக நைட்டு ரெண்டு மணி மூணு மணி ஆகும்.
ஆஹ் இப்ப நம்ம கடை கரெக்டா எங்கனக்குள்ள இருக்கு?
இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா மா மாடி ஷோரூம் வாசல் நீங்கள் எஸ்என்ஆர் சிவாமாதி.
ஆஹ் அதாவது கேட்லாக் ரோட்ல சிவா மாருதி பக்கத்துல கடை வச்சிருக்கீங்க.
ஆமா
ஆஹ் சரிண்ணே. இப்ப சாயங்காலம் நாலு மணில இருந்து வியாபாரத்தை ஆரம்பிக்கிறீங்க இல்லையா?
ஆமா,
இதை ப்ரிப்பேர் பண்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
ரிப்பேர் பண்றதா இருந்தா அஞ்சு மணி நேரம் ஆகும்.
அஞ்சு மணி நேரம் ஆகும். இப்ப நீங்க மட்டும்தான் இந்த வேலை பாக்குறீங்களா இல்ல வீட்டுல இருக்கவங்க சப்போர்ட் பண்றாங்களா?
இல்லை, வீட்டில் சப்போர்ட் பண்ணுவான்.
ஆஹ் இப்ப ஜாமான்
ஃபுல்லாவே ஃபுல்லாவே அவனுக்கு வீட்டில் தான்.
வீட்டுல சப்போர்ட் பண்றாங்க.
ஆமா
இப்ப ஜாமான்னா வந்து பயர் ஐட்டங்கள் நிறைய இருக்கு இல்லையா?
ஆமா,
இது வந்து மூடை கணக்குல வாங்கிடுவீங்களா இல்ல போய் வாங்க?
இல்லை அன்றாட அன்றாட தேவைக்கு அன்றாட தேவைக்கு என்னவோ நான் அன்னைக்கு வந்து வாங்கிடுவேன்.
ஆஹ் ஆஹ் காலையில காலையில போய் வாங்குவீங்க.
ஆமா, இல்லை நைட்ல வாங்கிடுறது. நைட்லேயே வாங்கிடுவேன்.
வியாபாரம் முடிச்சுட்டு போய் வாங்குவீங்களா?
ஆ ஆமா, அதனாலதான் ரெண்டு மணி மூணு மணி ஆகுது.
ஆ.
வியாபாரம்ன்றது வந்து பன்னெண்டு மணியாக முடிஞ்சுச்சு.
ஆ.
பன்னெண்டு மணிக்கு மேலே நம்ம பஜார் போயிருக்கேன்.
ஆ நைட்டு பன்னெண்டு மணிக்கு வியாபாரத்தை முடிச்சுட்டு பஜாருக்கு போய் ஜாமான் வாங்குவீங்க.
வேலை முடிச்சு நைட்டு பஜார் போயிருக்கேன்.
இப்ப இந்த கிழங்குனா இருக்குல்லண்ணே, கிழங்கு காலையில எத்தனை மணிக்கு போய் வாங்குவீங்க?
ஆமா, நைட்லேயே வாங்கிடுவோம்.
நைட்டே வாங்கிடுவீங்க.
நைட்டு நல்லாமே நைட்லேயே வாங்கிடுவோம்.
அப்ப வந்து உங்களுக்கு தூக்கம் எவ்வளவு நேரம் தான் இருக்கும்?
தூக்கன்றது மூணு மணிக்கு போனோம்னா ஒரு ஆறு மணி நேரம்.
ஒரு ஆறு மணி நேரம் தூங்குவீங்க.
ஆமா, மத்தியானம் மத்தியானம் பத்து மணிக்கு எந்திரிச்சிருவோம் காலைல.
இந்த ஜாமான்னா காலைல பத்து மணிக்கு எழுந்திரிச்சிருவீங்க. இப்ப மூணு மணிக்குள்ள வந்து இந்த கிழங்கும் வாங்கணும், அன்னாச்சி பூ அன்னாச்சி பழம் வாங்கணும், பிளஸ் வந்து க சோளக்கருது வாங்கணும், வெள்ளரிக்காய் எல்லாமே வந்து நைட்டே வியாபாரத்தை முடிச்சிடுறீங்க.
ஆமா, எல்லாமே நைட்டு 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 முடிச்சோம்.
ரெகுலர் கடை இருக்கு.
ஆமா, ரயில்வே
சரிண்ணே சார். இப்போ முத முத வியாபாரம் ஆரம்பிச்சீங்க இல்லையா?
ஆமா,
அப்ப வியாபாரம் எப்படி இருந்திருக்கும்? நிறைய மிஞ்சிருக்குமே.
அப்போ போக போக தான் இப்போ முத முத போறவங்க மூஞ்சி மூஞ்சி பார்ப்போம், யார் புதுசா வந்துட்டு வரான்.
ஆ.
எப்படி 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 வச்சிருப்பான் என்னவோ, சில பேர் தெரியாம இருந்திருப்பாங்க.
ஆ ஆமா ஆமா ஆமா.
அப்ப இப்ப ஆனா பார்த்து பார்த்து பழக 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 என்ன ஏய் நம்ம பாய் தானா வாயா வாங்க நல்லா இருக்கீங்க பாய்ட்ட.
ஆ ஆ பாயோட மாமா மாமான்னு தான் சொல்லி எல்லாரும் உங்களை கூப்பிடுறது அன்பா.
ஆமா, பூராமே மாமா மச்சான் தான் வர்றது.
ஆ ம் சரிண்ணே. இப்போ வந்து முத முத வந்து போடும்போது எல்லா ஐட்டமும் போட்டிருந்தீங்களா இல்ல ஒரு சில குறிப்பிட்ட ஐட்டம் மட்டும் தான் போட்டிருந்தீங்களா?
இல்ல மொத்தம் வந்து மொச்ச பேரு, தட்டம் பேரு, காண பேரு, நவதானியா போட்டுனேன்.
ம் ஆ நவதானியமா போட்டிருந்தீங்க.
ஆமா, எல்லா பேருமே மொத்தம் வந்து இருபத்தோரு ஐட்டம், இருபது
ம் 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 இப்போ இருபத்தோரு ஐட்டம் போட்டிருக்கீங்க.
இருபத்தோரு ஐட்டம் போட்டோம். ஆமா
இப்போ வந்து ஸ்டாண்டர்டா இதுதான் போதும்னு தெரிஞ்சனால இதை மட்டும் இப்போ வச்சிருக்கீங்க.
ஆமாப்பா.